வாழ்க வளமுடன். வணக்கம். நான் மயிலாடுதுறை காசி வெங்கடேசன் உங்களிடம் பேச பிரியப்படுகிறேன். எனது மகளும் மருமகனுமாகிய ஜனனி ஜெகநாத் இவர்கள் pudukottai மாவட்டம் குளத்தூரில் மருதூர் என்ற கிராமத்திலே ஒரு பெரிய தோட்டத்தை வாங்கி அதனை விவசாயம் செய்திட மிகவும் பாடுபட்டு வருகின்றனர். அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வகையில் நானும் செய்து வருகிறேன். இந்த இடம் ஒரு எட்டு ஏக்கர் சொச்சத்தில் மாமரம், நெல்லி எல்லாம், தென்னை மரம் எல்லாமே வச்சு பயிர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இதுக்கு முன்னாடி முக்கியமாக சொல்லணுன்னா கேடெக் நிறுவனம் வந்து கடையம், திருநெல்வேலி திருநெல்வேலியிலேருந்து கடையம் என்ற ஊர்லேருந்து முன்னாடி வந்து எங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க. அது நல்லா பரிபூர்ணமாக நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கர் நாங்கள் சாகுபடி பண்ணி நல்லாயிருக்கோம். இப்போ அதை தொடர்ந்து இன்னொரு போர் இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நானூறு அடியில் போர் இறக்கி நானூற்றி அறுபது அடி போர் இறக்கணும். இறக்கி இன்றைக்கி காலையில் வந்தாங்க. சொன்ன உடனே முந்தானா தான் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தோம். நேற்று அங்கேருந்து போட்டு இன்றைக்கி கொண்டு இறக்கிட்டு இப்போ தண்ணி ஃபுல்லாக சப்ளை கொடுக்குது. இன்றைக்கி இன்னும் சொல்ல போனாக்கா சூரியன் வந்து சரியாக வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, மேகமூட்டமாகவே இருந்தது. அப்படி இருந்த சூழ்நிலையிலும் நல்லபடியாக தண்ணி சப்ளை கிடச்சிக்கிட்டு இருக்குது. அந்த டீம் வந்து நல்ல அருமையான டீம். அதாவது பக்கத்தில் நம்ம இருக்கணுன்னே தேவையில்லை, எந்த ஒரு பொருளையும் விடாமல் என்னென்ன போடணுமோ எல்லாத்துக்கும் கரெக்டாக நான் கூட போய் இது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டதை விட பொறுமையாக அவங்க பதில் சொல்லி நம்மள்ட்ட எதையுமே எதிர்பார்க்காம டாப் டு ஏ டு இசட்னு சொல்லுவார்கள், அது மாதிரி மணல்லேருந்து ஜன்னிலேருந்து சிமெண்ட்லேருந்து எல்லா பொருட்களையும் அவங்க வந்து இன்னும் சொல்லப்போனால் குடி தண்ணீர் உட்பட என்னை கேட்டு அவங்க தொந்தரவு பண்ணல. அவங்களே எல்லாத்தையுமே செஞ்சுட்டு பரிபூர்ணமாக எல்லாத்தையும் செஞ்சு முடித்து கொடுத்துட்டு இப்போ காலைல ஏழு மணிக்கு வந்தாங்க. இப்போ நாலு மணிக்கெல்லாம் தண்ணி எடுத்து கொடுத்தாச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ. அதனால் அவங்க இந்த டீமுக்கு முன்னாடி நான் ரொம்ப thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த அதே மாதிரி இந்த அலெக்ஸனு சங்கர்னு இவங்கெல்லாம் வந்து எங்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு போனாங்க. அட்வான்ஸெல்லாம் பணம் வந்து ஒன்றும் ஒரு பத்தாயிரரூவா தான் பேருக்கு தான் கொடுத்தேன். எல்லாம் ஃபுல் அமௌண்ட்டும் நாங்கள் வந்து வேலையை முடிச்சுட்டு வாங்கிக்கிறேன்னாங்க. போன ட்ரிப்பும் வேலை முடித்து இன்னும் ரெண்டு நாள் கழித்து தான் வந்து அக்கௌண்ட்டில் போட்டோம். அதுமாதிரி நான் இன்றைக்கி ஃபுல் அமௌண்ட்டும் வந்து அக்கௌண்ட்டில் போட்டாச்சு. இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை பொறுத்தவரையும் அவங்களும் அதை அந்த அளவு எதிர்பார்க்கல, நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நீடூழி வாழ வேண்டும். அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.